இறந்து போனவன் பனிரெண்டு நாட்கள் பிரேத சரீரத்தோடு பூமியில தங்கியிருப்பான். அதுக்கப்புறமா பிண்ட சரீரத்தோடு ஒரு வருட காலம் நெடும் பயணத்தை மேற்கொண்டதுக்கு அப்புறமா அவன் தன்னோட முன்னோர்கள் வசிக்கிற பித்ருலோகத்தை அடைவான். அதனால இறந்தவனுக்காக அவன் இறந்த பனிரெண்டாவது நாள்ல புத்திரனால செய்யப்பட வேண்டிய சடங்கு தான் சபிண்டிகரணம்னு சொல்லப்படுது. இறந்தவனுக்காக செய்யப்படுற சபிண்டிகரணம் அவனோட குலத்துல ஏற்கனவே இறந்த முன்னோர்களோட பிண்டத்தோடு இப்ப இறந்தவனுடைய பிண்டத்தை சேர்க்கும். இதனால இறந்தவ தன்னுடைய பிரேத சரீரம் நீங்க பெற்று பித்ருக்களோடு சேர்வான். உலக வாழ்க்கையை விட்டு உடலையும் விட்டு இறந்தவனுக்கு ஒரு ஆண்டு முடியிற வரைக்கும் சகலமும் சாஸ்திரப்படி செஞ்சு சபிண்டிகரணமும் செஞ்சு அவனோட குலத்துல முன்னமே இறந்தவருடைய பிண்டத்தோடு இப்ப இறந்தவனுக்குரிய பிண்டத்தையும் ஒன்று சேர்க்கணும். ஒருத்தன் இறந்த பனிரெண்டாவது நாளிலோ மூன்றாவது பட்சத்திலோ ஆறாவது மாதத்திலோ சபிண்டிகரணம் செய்யலாம். ஒருத்தன் இறந்து அவனுடைய ஆண்டு திதியில சபிண்டிகரணம் செஞ்சா இறந்தவன் நல்ல உலகத்தை நிச்சயமா அடைவான். தந்தை இறந்ததுக்கு அப்புறமா அவனுடைய புத்திரன் தந்தைக்கான கருமங்கள் எல்லாத்தையும் செஞ்சு சபிண்டிகரணம் மட்டும் செய்யாம விடுபட்டிருந்தாலும் புத்திரன் திருமணம் உள்ளிட்ட மங்கள காரியங்கள் எதையும் செய்யக்கூடாது. அப்படி புத்திரனுக்கு திருமணம் செய்ய நேரிட்டா உடனடியாக சபிண்டிகரணத்தை செஞ்சதுக்கு அப்புறமா தான் திருமணத்தை செய்யணும். சபிண்டிகரணம் செய்யற வரைக்கும் இறந்தவன் பிரேதத்துவத்துடனேயே இருப்பான். அதனால கர்மம் செஞ்சவனுக்கு கொஞ்சம் அசுத்த தோஷம் இருக்கும். இதனால அவன் சுபகாரியங்கள்ல ஒன்றை கூட செய்யக்கூடாது. சந்நியாசிகளுக்கு கூட பிச்சை இடுவது கூடாது. பிண்டம் சேர்த்ததுக்கு அப்புறமா இறந்தவன் பிரேதத்துவம் நீங்கி பித்ரு நிலையை பெற்று மகிழ்வான். ஒருத்தன் இறந்து பனிரெண்டாவது நாளிலேயே சபிண்டிகரணம் செய்யறது ரொம்பவுமே உத்தமம். சபிண்டிகரணம் செஞ்சதுக்கு அப்புறமா தாய் தந்தையர் குலத்துல மூணு தலைமுறையில உள்ளவர்களுக்கும் சிரார்த்தம் செஞ்சிடணும். தந்தை இறந்து பத்து நாட்களுக்குள்ள தாயும் இறந்துட்டாங்கன்னா ரெண்டு பேருக்கும் செய்ய வேண்டிய பதினோராவது நாள் சிரார்த்தத்தை நிறுத்தக்கூடாது. பனிரெண்டாவது நாள்ல தாய்க்கு சபிண்டிகரணம் செஞ்சதுக்கு அப்புறமா தந்தைக்கு சபிண்டிகரணம் செய்யணும். பெண் பிள்ளைய பெற்றவன் பிரம விதிப்படி பொருள் கொஞ்சமும் வாங்காம அந்த பெண்ணை கன்னிகாதானம் செய்வித்து அதுக்கப்புறமா அவ இறந்தானா அவளுடைய கணவனோட கோத்திரத்தை சொல்லி கிரியைகளை செய்யணும். ஆனா பெண் பிள்ளைய பெத்தவ விலைய பெற்று பெண்ணை ஒருவனுக்கு மணம் செய்வித்து அதுக்கப்புறமா அவன் மாண்டு போனானா அவளுக்கு அவளோட தந்தையின் கோத்திரத்தை சொல்லித்தான் கிரியைகளை செய்யணும். பிதாவுக்கு புத்திரன் மட்டும்தான் கர்மம் செய்யணும். புத்திரன் இல்லைன்னா இறந்தவனுடைய சகோதரர்களில் மூத்தவனோ இல்லை கடைசி சகோதரனோ கர்மம் செய்யணும். இல்லை சகோதரர்களுடைய புத்திரன் கர்மம் செய்யணும்.
இறந்தவனுடைய சகோதரர்கள் சொத்துக்களை பிரிச்சுட்டு தனித்தனியாக வாழ்ந்து வந்தா அவனோட மனைவியே கர்மம் செய்யணும். இறந்தவனுக்கு புத்திரனோ சகோதரனோ அவங்களுடைய புத்திரரோ மனைவியோ இல்லைன்னா அவனோட பங்காளி கர்மம் செய்யணும். பங்காளியும் இல்லைன்னா அவனுக்கு மாணாக்கன் இருந்தால் அவன் கர்மம் செய்யணும். இப்போ நம்ம சொன்னவங்களில் யாருமே இல்லைன்னா புரோகிதனே இறந்தவனுக்குரிய கர்மங்களை செய்யலாம். இறந்தவனுக்காக சபிண்டிகரணம் செஞ்சதுக்கு அப்புறமா அவனுடைய மூணு தலைமுறையினருக்கும் சிரார்த்தம் செய்யணும். பித்ருக்களை விட்டுட்டு இறந்தவனை மட்டுமே குறித்து சிரார்த்தம் செஞ்சா இறந்தவனும் சிரார்த்தம் செஞ்சவனும் சிரார்த்தத்தை சேவிக்கின்ற புரோகிதனும் நரகத்தை அடைவாங்க. இறந்தவனுக்கு பல பேர் இருந்தாலும் ஓராண்டு வரையிலும் ஒருவனே கிரியைகள் அனைத்தையும் செய்யணும். தந்தையை பெற்ற பாட்டன் உயிரோடு இருக்கிறப்ப தகப்பன் இறந்தா இறந்த தந்தைக்கு சபிண்டிகரணம் செய்யக்கூடாது. பாட்டன் இறந்ததுக்கு அப்புறமா அந்த பாட்டனுக்கு சபிண்டிகரணம் செஞ்சு அதுக்கப்புறமா தான் தந்தைக்கு சபிண்டிகரணம் செய்யணும். அதே மாதிரி தந்தையும் தந்தையை பெற்ற பாட்டியும் உயிரோடு இருக்கிறப்ப தாயார் இறந்தாங்கன்னா அவளுக்கு சபிண்டிகரணம் செய்யக்கூடாது. தந்தையும் தந்தையை பெற்ற பாட்டியும் இறந்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு சபிண்டிகரணம் செஞ்சதுக்கு அப்புறமா தான் தாயாருக்கு செய்யணும். ஒருத்தன் தன்னோட மனைவியோட வயிற்றுல பிறந்த புத்திரனோட முகத்தை தன்னுடைய கண்ணால் பார்த்துட்டாலே போதும், அவன் புத்துங்கிற நரகத்தை அடைய மாட்டான். திருமணம் புரிஞ்சுக்கிட்ட ஒருவனுக்கும் ஒருத்திக்கும் புத்திரன் பிறந்தா அவன் குலத்து பித்திருக்கள் எல்லாரும் மகிழ்ச்சியும் நல்ல கதியும் அடைவாங்க. ஒருத்தன் தனக்கு புத்திரன் பிறந்து அவனை எடுத்து பார்த்ததுக்கு அப்புறமா தான் இறந்தான் அப்படின்னா அவனோட இறுதி காலத்தில் அவன் தன்னுடைய மூணு வித பாவங்களிலிருந்து விடுபட்டு நல்ல உலகத்தை அடைவான். ஒருத்தன் தன்னுடைய கொள்ளு பேரனை பார்த்ததுக்கு அப்புறமா இறந்தானா இறந்தவன் எல்லாரையும் விட சிறப்பான பேரை அடைவான். ஒருத்தனுக்கு பத்து புத்திரர்கள் பிறந்தாலும் அவங்கள மூத்த மகன்தான், அதாவது தலை மகன்தான் தன்னுடைய தந்தை இறந்த உடனே அவனோட ஈமக்கிரியைகளையும் மற்ற கர்மங்களையும் செய்யணும். அவனுக்குத்தான் அந்த உரிமை உண்டு. ஒருத்தன் இறந்தா அவனோட மனைவி அல்லாத ஆசை நங்கைக்கு பிறந்த புத்திரன் சிறிது கர்மம் மட்டும்தான் செய்யலாம். அவன் செய்யத்தகுந்த கர்மத்தை செய்யறதோடு நின்று விடாம எல்லா கர்மங்களையும் செஞ்சானா செஞ்சவனும் இறந்தவனும் நரகத்தை அடைவாங்க. ஆனால் ஆசை நங்கையோட மகன் தன்னை பெற்றவனுக்காக வருடந்தோறும் சிரார்த்தம் வேணா செய்யலாம். பெற்றவனுக்காக இல்லாம அவனோட முன்னோர்களை குறித்து எந்த சிரார்த்தமும் செய்யக்கூடாது. ஆசை நங்கையோட புத்திரனா இருந்தாலோ அவனை பெத்தவன் இறந்தானா அவனுக்காக தானம் செய்யலாம். ஆனால் அந்தணருக்கு அன்ன போஜனம் எல்லாம் செய்யக்கூடாது. போஜனத்துக்காக அரிசி வேணா கொடுக்கலாம். ஆனால் சொந்த மனைவிக்கு பிறந்த மகனை போலவே தன்னை நினச்சிட்டு கர்மங்களை செய்யக்கூடாது.
ஆசை நாயகிக்கு பிறந்த புத்திரன் தீர்த்த யாத்திரை செய்யலாம். தன்னுடைய பிதர்களை குறித்து அன்னம் வச்சு சிரார்த்தம் செஞ்சா செஞ்சவனும் அதை உண்ட பிராமணனும் பிதர்களும் நரகத்தை அடைவாங்க. அது மாதிரியே விலைமகளுக்கு பிறந்த புத்திரனும் அன்ன சிரார்த்தம் செஞ்சானா அவனும் அதை உண்ட பிராமணனும் பித்ருக்களும் மீளா நரகத்துல வீழ்வாங்க. இத்தோடு இந்த பதிவை நாம நிறைவு செஞ்சுக்கலாம். சபண்டிகரணம்னா என்ன, அதை யாரு எப்போ செய்யணுங்கிறத பற்றி நாம் இந்த பதிவு மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோம். நம்மளோட அடுத்த பதிவில் எள், தர்பை புல் மற்றும் உப்புடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம்.